ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம ஹெல்த்தியான கோதுமை மாவு வச்சு இன்ஸ்டண்ட்டாக சமோசா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பவுலில் கொஞ்சமாக கோதுமை மாவு, உப்பு, கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம இதுக்கு ஃபில்லிங் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு பேன் வச்சுட்டு அதில் கொஞ்சமாக எண்ணெய், ஜீரகம், ஒரு வெங்காயத்தை நல்லா தின் ஸ்லைஸாக கட் பண்ணி சேர்த்து வதக்கிக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு 1/2 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/2 டீஸ்பூன் கொத்தமல்லி தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா இதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. 3 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்க வேக வச்சுட்டு அதை தோல் உரித்து மசிச்சு வச்சுக்கோங்க. அதையும் இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு கொஞ்சமாக ஜீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. அதையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. குட்டி குட்டியாக கட் பண்ண கொத்தமல்லி தலையும் இதில் சேர்த்துக்கோங்க. இந்த ஃபில்லிங்கை எடுத்து வச்சு ஆற வச்சுருங்க. நெக்ஸ்ட்டு நம்ம மாவு பிசைஞ்சு வச்சுருந்தோம் இல்லையா, அது பூரிக்கு எடுக்கிற மாதிரி குட்டி குட்டி பாலாக எடுத்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. ஒரு லேயர் மேலே கொஞ்சமாக எண்ணெய் வச்சுட்டு அடுத்த லேயர் வச்சு இந்த மாதிரி நாலாக வச்சு நல்லா இதையும் ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு இது ஒரு கத்தி வச்சு 4 பீஸாக போட்டுக்கோங்க. இந்த மாதிரி பண்ணும்போது நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். அதில் நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்ச உருளைக்கிழங்கு மசாலாவையும் ஒரு எக்கை 4 பீஸாக கட் பண்ணிவிட்டு அதையும் வச்சு நல்லா க்ளோஸ் பண்ணிக்கோங்க. பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி சூடானதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற சமோசாவை அதில் போட்டு மீடியம் ஃப்ளேமில் பொரிச்சு எடுத்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே இந்த சமோசாவை பொரிச்சு எடுத்துக்கோங்க. இல்லைன்னா பொரிக்கும் போது நல்லா கிறிஸ்பாக இருக்கும். ஆறுனதுக்கப்புறமா சாஃப்டாக மாறிடும். மறக்காமல் இதை மைண்டில் வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட ஹெல்த்தி அண்ட் டேஸ்டியான கோதுமை மாவு சமோசா ரெடி ஆயிடுச்சு.